எல்லா படமுமே வந்து அந்த நான் பண்ணுற எல்லா படத்துலையுமே வந்து எங்களுக்கு வந்து ஃபைனல்னு வரும்போது வந்து அது வந்து ஒரு அந்த கடைசி நேரத்தில் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு போட்டு காமிச்சு டிஸ்கஸ் பண்ணி இது என்ன ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா, அது பெரிய டிஸ்கஷன் நடக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி எப்போதுமே கூட ஒர்க் பண்ணி அதே மாதிரி மனசுக்கு படுறத எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் சரின்னா சரி, தப்புன்னா தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பர்சன். ஆக்சுவலாக வந்து நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த படத்துக்கு க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர்னு என் பேர் இருக்குன்றது எனக்கு தெரியும். நான் இந்த படத்தில் இன்வால்வ்டு க்ரியேட்டிவான்னு எனக்கு தெரியும், க்ரியேட்டிவ் ப்ரொடியூசருன்ற டைட்டிலோடு இன்வால்வ்டுன்றது இப்போ தான் தெரியும் எனக்கு, இங்கே வந்து தான் தெரியும். மதி வந்து is a very a man with a lot of self respect. எப்படின்னா எதையுமே வந்து he doesn't take it for granted. அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை, அதனால் இன்ஜினியரிங்க்கு ஜாயின் பண்ணி நாலு வருஷம் காலேஜ் போனான். அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகணுன்னப்போ நீ டிகிரி வாங்கினா போகலாம். எத்தனை அரியர்ஸ் இருந்தது அப்போது? பத்து தான். ஓகே, மொத்தமாக பத்து அரியர்ஸ் இருந்தது. சரி நான் முடிச்சா போகலாமா அப்படின்னு கேட்டப்போ போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதே அந் அந்த வித்தின் the fourth year அந்த எல்லா அரியர்ஸும் கிளியர் பண்ணிவிட்டு இப்போ நான் சினிமாவுக்கு போகிறேன். ஓகே சரி போ. He could have come and asked me to work with him. அப்போ என் கூட வேலை செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம் அவர். ஆனால் அப்படி சொல்லலை. ஒரு படம் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அண்ணா ஒரு ஷார்ட் ஃபில்ம் எடுத்திருக்கேன் அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் நல்லா எடுத்திருந்தேன்னு உங்களுக்கு ஃபீல் பண்ணால் என்னை நீங்கள் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அந்த ஃபில்ம் வந்து அந்த ஷார்ட் ஃபில்ம் அது பொல்லாதவன் முடிச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைம்னு நினைக்கிறேன். ஜிவி ஸ்டுடியோவில் தான் நானும் ஜிவியும் தான் பார்த்தோம். பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. அதில் ஆண்ட்ரூ நடிச்சிருந்தார். ஆண்ட்ரூ நான்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம், அவர் நடிச்சிருந்தார், பிடிச்சிருந்தது. அப்போ நான் சொன்னேன் சரி எனக்கு பிடிச்சிருக்குப்பா நீ வந்து ஒர்க் பண்ணு அப்படின்னு. அதுக்கப்புறம் he work with me Aadukalam. ஆடுகளம்ல வந்து எப்படி விக்ரம் சுகுமாரன் வந்து ஸ்கிரிப்டு, டயலாக், ஷூட்டு அண்ட் டப்பிங்கில் ஒர்க் பண்ணாரோ அது மாதிரி வந்து மதி வந்து எடிட்டிங் அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன். இவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா அந்த படம் what it is டுடேன்றது அது அது அவங்களோட கான்ட்ரிபியூஷனால தான் அது இன்றைக்கி என்னவா அது வந்து சேர்ந்ததோ அது வந்து சேர்ந்தது. அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பர்சன். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து செல்ஃபி ஹேப்பன்ட் ஃபார் ஹிம். செல்ஃபியில் நிறைய சேலஞ்சஸ் அதெல்லாம் முடிச்சு and through out the journey என்னென்னா எப்போவுமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு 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 டீம் பர்சனாக இருந்து டீமுக்குள்ளே கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் வந்து எப்போவுமே தயங்காத ஒரு ஒரு பர்சன். அண்டு எல்லா படமுமே வந்து அந்த நான் பண்ணுற எல்லா படத்துலையுமே வந்து எங்களுக்கு வந்து ஃபைனல்னு வரும்போது வந்து அது வந்து ஒரு அந்த கடைசி நேரத்தில் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு போட்டு காமிச்சு டிஸ்கஸ் பண்ணி இது என்ன ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா, அது பெரிய டிஸ்கஷன் நடக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி எப்போதுமே கூட ஒர்க் பண்ணி அதே மாதிரி மனசுக்கு படுறத எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் சரின்னா சரி தப்புன்னா தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பர்சன். ஸோ அப்படி விடுதலையில் வந்து he was with me. And அந்த விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணும்போது he was working for that shoot. அதுக்கப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் இருந்தார். ஸோ அந்த நேரத்தில் எல்ரெட் சாருக்கு வந்து மதியோட இன்ட்ரொடக்ஷன், மதி ஒர்க் பண்ணுறதெல்லாம் பார்க்குறாரு. மணியும் எல்ரெட் சாரும் வந்து they are very impressed. They அவரை அவருடைய கான்ட்ரிபியூஷன் அண்ட் இப்போ எல்லாரும் சொன்னாங்களே ரொம்ப பேச மாட்டான் பேச மாட்டான்னு, அதில் நல்லா தான் பேசுவான் அவன். ஸோ அப்படி ஒரு அது ஒரு இதுதான், அது என்ன பேசணுமோ எப்போ பேசணுமோ அதெல்லாம் கரெக்டாக பேசுவான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. So the way he carries himself, the way he puts across his thoughts, அது வந்து எல்ரெட் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போது ஒரு தடவை பேசும்போது, சார் நான் நல்ல நல்ல பையனாக இருக்கான் சார், ஏதாவது ஸ்கிரிப்டு அப்படி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னும் போது அப்போ Mathi was working for his film. அப்போது இந்த ஐடியா எனக்கு சொன்னப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருக்குது. Because இந்த மாதிரி ஒரு வேர்ல்டுக்குள்ளே இங்கேயே இருக்குது. அதில் அந்த அந் அந்த இவங்க அந்த அந்த அவர் ஒருத்தர் சொல்கிறாரு இல்லையா, இப்போ எப்படி நிலத்தில் இருக்கவங்களுக்கு ஜல்லிக்கட்டோ அது மாதிரி எங்களுக்கு இந்த பாய்மர படகு போட்டி. இப்போ நம்ம இங்கே இருக்கோம், நம்ம மக்களில் ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து இப்படி ஒரு விளையாட்டு இருக்குது, இப்படி ஒரு ஸ்போர்ட் இருக்குது, அது அவங்க வாழ்க்கையோட அவ்வளவு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது, ஆனால் நமக்கு தெரியலை. அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு வேர்ல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி இப்படி ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. I thought it's a very good idea to explore further. நீ அதை இன்னும் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொன்னேன். ஸோ he had அந்த அந்த பேக்ரவுண்டில் கொஞ்சம் டெவலப் பண்ணி ஒரு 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 கான்செப்டாக சொன்னப்போ நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன், சார் உங்கள் வேர்ல்டு உங்கள் வேர்ல்டுக்குள்ளே ஒரு கதை இருக்குது சார், கதை சொல்கிறாங்க சார், நீங்கள் கேளுங்க அப்படின்னு. அது I think அந்த விடுதலை கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஏதோ பேசணும்னு நினைக்கிறேன். அந்த அந்த இடத்துல சொன்னேன். அப்புறம் லைன் சொன்ன உடனே அவர் சார் சூப்பராக இருக்கு சார் அங்கேருந்து தென் அதுக்கப்புறம் அவங்க அது அப்படியே அந்த ஜேர்னி அப்படி போக ஆரம்பிச்சிருச்சு. And I'm very happy that it happened. இப்போ இதில் இருக்கிற டீம், கதிர் பற்றி சொல்லணும்னா மற்றவங்களை எனக்கு பர்சனலாக தெரியாது, அஃப்கோர்ஸ் ஜிவி தெரியும். <laughs> கதிர் பற்றி சொல்லணும்னா one of the few cinematographers who can contribute creatively in script writing. Script ஸ்டேஜ்லேயே வந்து அவரால் வந்து க்ரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். நான் நான் வடசென்னை கதையை ரொம்ப வருஷமாக ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து எல்லாருக்கும் சொல்லுவேன், பார்க்குற எல்லாருக்கும் சொல்லுவேன். அப்போ ஒரு தடவை அவர்கிட்ட சொன்னேன், ஏர்லி டேஸில், பொல்லாதவனுக்கு முன்னாடியா பொல்லாதவனுக்கு அப்புறமா தெரியல, ஏதோ ஒரு டைமில் சொன்னேன். அப்போ சொன்னேன். சொன்னப்போ என்கிட்ட சொன்னார், இந்த கதைக்கு இந்த கதையில் சந்திரா தான் ஹீரோ அப்படின்னாரு. சந்திரா மேலே தான் இந்த கதை இருக்குது அப்படின்னாரு. அந்த அதாவது சந்திரா மேலே கதை இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய இதுதான். ஸோ அப்போ அப்போ ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ளே அவரால் வந்து அவ்வளோ க்ரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஒரு ஒரு கோ ரைட்டராகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சினிமாட்டோகிராஃபர் இருக்கிறது மதிக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.